குழந்தையின் நல்ல மனம். மீனுக்குட்டிக்கு சந்தோஷம் தாங்க முடியவில்லை. ரொம்ப நாளா மலம்புழா டாமிற்கு போக வேண்டும் என்று அப்பாவை அனத்திக் கொண்டே இருந்தாள். போகலாண்டா செல்லம், அப்பாவிற்கு ஓய்வே கிடைக்க மாட்டேங்கிறது. பணத்தட்டுப்பாட்டை காரணம் சொல்லாமல் குழந்தையின் மனதை ஆற்றுகிறாற் போல கொஞ்சி பேசுவார் அப்பா. இரண்டாவது படித்து கொண்டிருக்கும் மீனுக்குட்டிக்கு அப்பா அம்மா இருவரும் இஷ்டம். அப்பாவிடம் ஒட்டுதல் ஒருபடி மேல். ஈரோடு பேருந்து நிலையம். கண் விழிக்கலாமா வேண்டாமா என கண்களை மலர்த்தி கொண்டிருக்கும் காலை வேளை. ஒற்றை சட்டை ஒய்யாரமாக ஆடிவர, அப்பா அம்மா இருவரின் கைகளுக்குள் தனது பிஞ்சு கைகளை தஞ்சம் புக வைத்தவாறு ஷூக்கள் சப்திக்க நடந்து வந்தாள். மிடில் கிளாஸ் என அவர்களை பார்த்தால் யாரும் கூறிவிடுவார்கள். அப்பாவிற்கு மீனுக்குட்டி ஒரு டாக்டராகவோ கலெக்டராகவோ வர வேண்டும் என்கிற பெரிய ஆசைகளெல்லாம் கிடையாது. நாளுக்கு நாள் சீர்கெடுவதற்கு அடித்தளமான பண்பாட்டு சிதைவு மற்றும் கலாச்சார சீரழிவில் சிக்காமல் பெற்றவர்களுக்கு நல்ல மகளாக சமுதாயத்தில் சராசரி பெண்மணியாக வலம் வர வேண்டும் என்பதுதான் ஆசை. பாலக்காடு பஸ் ஏழு மணிக்குத்தானாம். தகவல் தெரிந்து ரெண்டு காப்பிக்காக ஒதுங்கினார்கள். மழைக்காலம் ஆரம்பமாகிவிட்டதால் மீனுவிற்கு சிறிது கனமான ஆடையைத்தான் அணிவித்து இருந்தார்கள். முகத்தில் ஒரு கலையான சிறு புன்னகை இறுக பற்றியிருந்தது. தனியார் நிறுவனமொன்றில் கணக்கராக பணிபுரியும் மீனுவின் அப்பாவிற்கு பிடித்தமான ஒரு விஷயம் குழந்தைக்கு அட்வைஸ் செய்வது. அன்பு மட்டுமன்றி அறிவுரையும் சேர்ந்ததுதான் வாழ்க்கை. அறிவில்லாத அன்பு கொண்ட நபரை ஏமாளியாக்கும். அன்பில்லாத அறிவும் மனிதனுக்கு ஆகாத ஒன்றே. மீனுக்குட்டி, இங்கே பாத்தியா, இந்த அதிகாலை நேரத்திலேயே எத்தனை பேர் சுறுசுறுப்பா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நீ எத்தனை மணிக்கு காலையில எழுந்திரிப்படா செல்லம்? சிறிது கிண்டலான அப்பாவின் கேள்விக்கு மகளின் வெட்கமான தலையசைவே பதிலாயிற்று. குட்டி, இனிமேல் நீயும் சீக்கிரமா பெட்டை விட்டு எழுந்து பல் துலக்கி உன்னுடைய அலுவல்களை தொடங்கிடணும். உன்னுடைய ஸ்கூல் ஒர்க் முடிஞ்சதும் டைம் கிடைச்சால் அம்மாவுக்கும் ஹெல்ப் செய்யலாம். ஓகே? யோசனையாய் தலையாட்டியது மீனு. பாலக்காடு பேருந்து நிலையத்திற்குள் நுழைந்தது. சுதாரிப்புடன் முண்டியடித்து ஏறி சௌகரியமான இடத்தை தேர்ந்தெடுத்து குடும்பத்தினரை அமர வைத்தார் அப்பா. சிறிது நேரத்தில் பேருந்து கிளம்பியது. பேருந்து கிளம்புவதற்கு சில மணித்துளிகளே இருந்த நிலையில் மீனுக்குட்டியின் வயதினை ஒத்த ஒரு சிறுமியும் அவளது தோளில் ஒரு சிறு ஆண் குழந்தையும் உள்ளே ஏறினார்கள். இந்த சனியன்கள் தொந்தரவு தாங்க முடியலப்பா. நாடு முன்னேறாமல் இருக்க இதைவிட வேறென்ன காரணம் வேண்டும்? சமுதாயத்தின்பாலும் நாட்டின்பாலும் மிகுந்த ஈடுபாடு கொண்ட சிலர் முணுமுணுத்தனர். மீனுக்குட்டிக்கு அந்த குழந்தையையும் அதை தூக்கி கொண்டு வந்த சிறுமியையும் பார்த்தவுடனே மனம் கசிந்தது. மிகுந்த மனது உருக்கத்துடன் அம்மாவிடம் அவர்களை கைகாட்டி ஏதோ கேட்டது. அம்மாவை பொறுத்தவரை எல்லாமே அப்பாவின் சொல்படிதான் நடக்கும். சுயமாக சிந்திப்பதை கூட தவறு என்று எண்ணுபவள். மீனுக்குட்டி, டாமில் என்னென்னவெல்லாம் பார்க்கணும்னு சொல்லியிருக்கீங்க? கவனத்தை திசை மாற்ற பார்த்தாள். தோல்விதான் மிச்சம். அந்த இருவரும் இவர்களை நோக்கி இன்னும் முன்னே வந்து கொண்டிருந்தார்கள். அந்த சிறுமி ஒரு கிழிந்த சட்டையும் பல துணிகளால் ஒட்டு போட்டு தைத்த பாவாடையும் அணிந்திருந்தாள். அந்த குழந்தையோ துணி கூட இல்லாமல் துவண்டு படுத்திருந்தது. பெரிய பெரிய தலைவர்கள் எல்லாம் தங்களின் வாழ்க்கையில் குறிப்பிட்ட ஒன்றை லட்சியமாக கொண்டு செயலாற்றுகிறார்கள். அந்த சிறுமியின் லட்சியம் சில காசுகளாவது வாங்கிவிட வேண்டும் என்பதுதான். எல்லாருடைய முக சுழிப்பை பொருட்படுத்தாமல் தொடர்ந்து குரல் கமற கண்களில் நீர் மல்க தனது வயிற்றை காட்டி கையேந்தியது. மீனுக்குட்டி அம்மாவிடம் சரியான பதில் கிடைக்காததால் மெதுவாக அப்பாவின் தோளை தொட்டாள். என்னடா செல்லம், சாப்பிட ஏதாவது வேணுமா? பிஸ்கட் தரட்டுமா? ஆப்பிள் கூட உனக்காக வாங்கி வச்சிருக்கேன். அது இல்லப்பா. தயங்கிய மகளின் பார்வை சென்ற பக்கம் நோக்கியவர் வேண்டாததை மிதித்துவிட்ட ஒரு உணர்வுடன் என்ன வேணும் மீனு என்றார். குரல் சற்று இறுக்கத்துடன் ஒலித்தது. இவங்களுக்கு யாரும் கிடையாதாப்பா? எனக்கு ஷோக்கா ட்ரெஸ் பண்ணி வெளியில் கூட்டிகிட்டு போகிறீங்க. இவங்களையெல்லாம் அப்படி கூட்டிகிட்டு போகிறதுக்கு யாரும் கிடையாதாப்பா? மீனுக்குட்டி, நமக்கு தேவையில்லாததை பற்றி கவலைப்படக்கூடாதம்மா. ஏன்பா, நம்மை சுற்றி நடக்கிறதையெல்லாம் நல்லா அப்சர்வ் பண்ணணும். அப்போ தான் பிரெய்னி ஆகலாம்னு சொல்வீங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சுற்றி இருக்கிறவங்களை காமிச்சு சுறுசுறுப்பாக இருக்கணும்னு சொன்னீங்கல்லப்பா. ஆமாண்டா, அதுக்கு என்ன இப்போ? இவங்களை பார்த்தா பாவமாக இருக்குது. நாம் ஏதாவது இவங்களுக்கு செய்யலாம்ப்பா. இவர்கள் பேசுவதை அருகில் அமர்ந்து இருந்தவர்களும் கவனித்து கொண்டுதான் இருந்தனர். பஸ்ஸை எடுத்தால் பரவாயில்லை, இந்த தொந்தரவு தீர்ந்துவிடும். மனதில் சலிப்பு மேவ யோசித்து கொண்டிருக்கும்போது, அண்ணா, சாப்பிட்டு நாலு நாளாச்சு, ஏதாவது கொடுங்கண்ணா, குழந்தைக்கு பாலாவது வாங்கி கொடுப்பேன்னா. இவர்களது இருக்கைக்கு நேராக வந்து நின்று கொண்டு கையேந்தினார்கள். வறுமை எவ்வளவு கொடியது! வயது வித்தியாசம் பார்க்காமல் தன்னை விட பல வயது சிறியவரையும் சார் போட்டு பேச வைக்கும் தன்மையை உடையது. இச்சிறார்கள் எம்மாத்திரம்? பையிலிருந்து ஒரு நாலணாவை வேண்டா வெறுப்பாக.
அவர்களின் கையில் போட எத்தனிக்கும் போது மகள் ஏக்கத்துடன், அப்பா நீங்கள் கோவிக்கலைன்னா நான் ஒன்று சொல்கிறேன். நாம் இப்போ மலப்புழா போக நிறைய செலவு ஆகுந்தானே? எனக்காகத்தானே அப்பா அம்மா ரெண்டு பேரும் வரீங்க. எனக்கு வேண்டாம்ப்பா. அதுக்கு பதிலாக எனக்கு டேமில் மாற்ற வைத்திருக்கின்ற பிராக்கையும் அந்த ஆப்பிளையும் அவங்கக்கிட்ட கொடுக்க அளவு பண்ணுங்கப்பா. நீளமாக பேசி முடித்த மகளை பார்த்த தந்தைக்கு கோபம் இருந்த இடம் தெரியாமல் மறைந்து விட்டது. சமுதாய நல் உணர்வு இளம் பிஞ்சுகளின் மூலமாக மீண்டும் துளிர்விட ஆரம்பித்திருக்கின்றது. கண்களில் அமைதியை காட்டி மீனுக்குட்டி சந்தோஷத்துடன் அந்த சிறுமி கையில் தர நன்றி பெருக்குடன் கண்களில் நீர் மல்க அதற்கு மேல் கையேந்தாமல் பஸ்ஸை விட்டு இறங்கிவிட்டார்கள் அச்சிறுமியும் அவளின் தம்பியும். சரிப்பா, நாம இறங்கலாம். தெளிவுடன் எழுந்த மகளை அணைத்து கொண்டவர், நாம் இறங்க வேண்டிய இடம் இங்கே இல்லை, மலம்புழா டேம்மா என்றார். பேருந்து கிளம்பியது. ஆகவே எனது அன்பு மழலை செல்வங்களே, இந்த கதையின் மூலம் நாம் தெரிந்து கொள்ளும் கருத்து என்னவென்றால், இல்லாதப்பட்டவருக்கு நாம் செய்யும் உதவியானது இறைவனுக்கு தொண்டு செய்வது போல ஆகும். ஆகவே நம்மால் முடிந்த உதவிகளை ஏழை எளியோருக்கும் இல்லாதப்பட்டவருக்கும் செய்யும் பொழுது இறைவன் அகம் மகிழ்வார். அதன் மூலமாக நாம் வாழ்வாங்கு வாழ இறைவன் அனைத்து உதவிகளும் செய்வார் என்பது இந்த கதையின் மூலம் நான் தெரிந்து கொள்ளும் ஒரு கருத்து ஆகும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.